நல்ல ஆன்மா வந்து ஏன் பேய் பிடிக்குது?
கண்டிப்பா பிடிக்காது.
பிடிக்காது. அது தெய்வமாக நிற்கும். தெய்வம்னா இறைவன் ஈடுகோள் சொல்ல முடியாது, இருந்தாலும் வந்து சொல்லும். வீட்டில் ஒரு கெட்டது வருதுன்னு வந்து சொல்லும். அதுக்கும் ஒரு சக்தி வேணும் இல்லையா? நிறைவேறாத ஆசையில் செத்தது கூட பேயா பிடிக்கும்.
ம்.
அதுக்கு துர்மரணம் தான் தேவையில்லைன்னு. ஒருத்தனை காதலிச்சிருக்கும், ஏக்கத்துலேயோ மதி மயக்கத்துலேயோ அப்படியே ஹார்ட் அட்டாக்ல வந்து செத்து பேயாக பிடிச்சி நான் ஓட்டியிருக்கிறேன். அகால மரணம் அடைஞ்சவங்களும் பேயாக பிடிக்கிறாங்க. இது வேற, இவங்க தான் பேயை பிடிப்பாங்க. ஆனால் நல்ல ஆத்மாவை செத்தவங்க பேயை பிடிக்க மாட்டாங்க. சாமியாக வந்து இறங்கி ஆடுறவங்களும் உண்டு அதில். அதை தான் பூவோடக்காரின்னு சொல்கிறது. பேய் பிடிச்சவங்க எவ்வளோ பேர் வராங்க, அவங்கள பேயை ஓட்டி அது அவங்க மேலே ஒரு தெய்வத்தை வச்சு அதுக்கு ஒரு கொண்டாடினா பேய் தானாக ஓடும். அந்த பேய் ஓட்டினாலும் அது அடுத்தவங்களை பிடிக்காத அளவுக்கு சாந்தி பரிகாரம் பண்ணி நாங்கள் அனுப்பிச்சிருவோம். நான் பேய் ஓட்டுறது ரொம்ப கஷ்டங்க. அதை விட கஷ்டம் மோகினி ஓட்டுறது. அதை இந்த நாடு பிடிச்சி பார்த்து கரெக்டாக பண்ணலன்னா அது ஒதுங்கி இருந்து சாமி மாதிரிலாம் வேஷம் போடும். அதை நீங்கள் க ஏமாறக்கூடாது.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
வணக்கம் மக்களே, welcome to Aanmiga Ula. So இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்க போற சிறப்பு விருந்தினர் பிரபல ஆன்மா ஆராய்ச்சியாளர் ஓம் சக்தி காந்திமதி அம்மா. வணக்கம்மா.
வணக்கம்மா. வணக்கம்.
அம்மா, ஆக்சுவலா வந்துட்டு நம்ம ஒரு பதிவுல வந்து சாரி ஆக்சுவலாமா நம்ம ஒரு பதிவுல வந்து ஆன்மாவை பத்தி பேசியிருந்தோம். ரொம்ப அழகா சிறப்பா பேசுனீங்க. இந்த பேய் அப்படின்னு சொல்றாங்கல்லம்மா, பேயினும் சொல்றாங்க ஆன்மானும் சொல்றாங்க.
ம்
இது வந்து ஒரு நல்ல புனிதமான ஆத்மாவை அசிங்கப்படுத்துற மாதிரி இல்லையா?
புனிதமான ஆத்மா பேய் பிடிக்காதுங்க. உங்களோட கேள்வி என்ன தெரியுமா? நல்லவங்களாம் செத்துடுறாங்களே, இந்த பேய் பிடிச்சவங்களோட சேர்ந்து அவங்களையும் சேர்க்குறாங்களே, அசிங்கப்படுத்துகிறாங்களே, அப்போ நல்ல ஆத்மாக்கு என்ன பேர்?
அசிங்கப்படுத்துறாங்க.
அது தெய்வமாக இருந்து சில வீட்டில் குலதெய்வமாக கும்பிடுறாங்களே, இதுக்கு அதுக்கு என்னம்மா வித்தியாசம்னு என்ன கேள்வி கேட்குறீங்க. இதானே உங்கள் கேள்வி?
அருமை.
அதான். அதாவது நீங்கள் கேட்ட கேள்வி நல்ல கேள்வி தான். பேய் நல்ல ஆன்மா வந்து ஏன் பேய் பிடிக்குது?
கண்டிப்பா பிடிக்காது.
பிடிக்காது. அது தெய்வமாக நிற்கும். தெய்வம்னா இறைவன் ஈடுகோள் சொல்ல முடியாது, இருந்தாலும் வந்து சொல்லும். வீட்டில் ஒரு கெட்டது வருதுன்னு வந்து சொல்லும். அதுக்கும் ஒரு சக்தி வேணும் இல்லையா? அதனால தானே செத்த பேருக்கு அவங்கள ஃபோட்டோ கற்பூரம் ஏற்றுறோம், பொட்டு வைக்கிறோம், பூ போடுறோம், ச சில பேர் என்ன பண்ணுறாங்க, கெட்டவங்க செத்துட்டவங்களே தெய்வமாக கும்பிட்றாங்க. அது வந்து நம்மளுக்கு அதை பற்றி நான் அடுத்த சப்ஜெக்ட் வரேன். ஆனால் இந்த கெட்ட ஆன்மா நிறைவேறாத ஆசையில் செத்தது கூட பேயா பிடிக்கும்.
ம்.
அதுக்கு துர்மரணம் தான் தேவையில்லைன்னு இல்லை. ஒருத்தனை காதலிச்சிருக்கும், ஏக்கத்துலேயோ மதி மயக்கத்துலேயோ அப்படியே ஹார்ட் அட்டாக்ல வந்து செத்து பேயாக பிடிச்சி நான் ஓட்டியிருக்கிறேன். அதனால் சொல்கிறேன். அந்த மாதிரி நிறைவேறாத ஆசையில் பிடிச்சவங்களும் பேயாக பிடிக்கிறாங்க, அகால மரணம் அடைஞ்சவங்களும் பேயை பிடிக்கிறாங்க. இது வேற, இவங்க தான் பேயை பிடிப்பாங்க. ஆனால் நல்ல ஆத்மாவை செத்தவங்க பேயை பிடிக்க மாட்டாங்க. சாமியாக வந்து இறங்கி ஆடுறவங்களும் உண்டு அதில். அதை தான் பூவோடக்காரின்னு சொல்கிறது.
ஓஹோ. இப்போ பேய் பிடிக்கிறது வந்து எதுவுமே பண்ண முடியாதா?
பேய் பிடிக்கிறது ஏன் பண்ணலாமே. பேய் பிடிச்சவங்க எவ்வளோ பேர் வராங்க, அவங்கள பேயை ஓட்டி அது அவங்க மேலே ஒரு தெய்வத்தை வச்சு அதுக்கு ஒரு கொண்டாடினா பேய் தானாக ஓடும். அந்த பேய் ஓட்டினாலும் அது அடுத்தவங்களை பிடிக்காத அளவுக்கு சாந்தி பரிகாரம் பண்ணி நாங்கள் அமுச்சிடுவோம்.
நிறைய பேர் பாத்தீங்கன்னா அரைகுறையா வந்து பேய் ஓட்டிட்டு ஓட்டினவங்க மேலே திருப்பி வந்து ஏறி பார்த்துருக்கோம், ஓட்டினவங்க மேலேயே வந்து ஏறிக்கும், இல்ல பக்கத்துல இருக்கவங்க மேலே ஏறிக்கும்.
ம் சபாஷ் சபாஷ்,
அது ஏமா?
உண்மை உண்மை. இப்போ நீங்கள் கேட்ட பிறகு எனக்கு ஞாபகம் வருது, பேர் சொல்ல விரும்பலை. அவங்க பேர் எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க தான். அவங்களுக்கு இப்போ பேய் பிடிச்சி பேயை ஓட்டி சாமி வச்சிருக்கிறாங்க அவங்களுக்கு. அது கொஞ்ச நாள் வந்து எங்கள் வீட்டில் குடியிருந்தாங்க. நமச்சிவாயா. அவங்க எங்கள் வீட்டில் குடியிருந்தாங்க. அவங்க காலி பண்ணின்னு போயிட்டாங்க, ஒரு இடத்துக்கு போயிட்டாங்க, வேற ஒரு செங்கல்பட்டு தாண்டி போயிட்டாங்க. அவங்க மேலே பேயை ஓட்டிட்டு மூணு சாமி அந்த சாமியார் இறக்கியிருக்கிறார். தவறு இல்லை. ஆனால் அவங்க கிறிஸ்டின், சாமி இறக்கணவங்க மேலே தப்பு இல்லை.
ஓ
பேயை ஓட்டியிருக்கிறாங்க, சாமி வச்சிருக்கிறாங்க, சாமியை வந்து ஆடினாங்க, சாமியை விட்டு விலகலை. இப்போ ஒரு இடம் மாற்றத்துக்கு அவங்க போனாங்க. ஒரு நாள் வந்து என்னை பார்க்கும்போது நான் கேட்டேன், நீ என்ன நீ சாமி இருக்குது கிறிஸ்டின்னு தெரிஞ்சு சாமி வந்து இறங்கிடுச்சு, நல்லா ஒரு பட்டை கட்டு அடித்து நல்லா இருந்தாண்ணா எதுக்கு இப்படி பேய் அறிஞ்ச மாதிரி இருக்கிறேன்னு நான் சொன்னேன். அவங்களும் அதை பற்றி ஒன்றும் இல்லை. அதே அவங்க மேலே அந்த மூணு தெய்வமும் ஒதுங்கி ரத்த காட்டேரி, கங்கா, அஜித்து, குமாரசாமி, உதர காட்டேரி அஞ்சு பேய் ஓட்டிட்டு மறுபடியும் இப்போ சாமி இறங்கினேன். இது உண்மை. அவங்க எல்லாமே அகால மரணத்தில் வா இறந்தவங்க. ஆற்றுல குதி குதிச்சு ஆற்றுல விளையாடும் போது ஒரு அஞ்சு வயசு குழந்தை பையன் இறந்து அவங்க மேலே பே சாமி ஒதுங்கி அவங்க மேலே எல்லாம் பேயை வந்துருச்சு. இப்போ சமீப காலத்தில் அவங்க ஓட்டிட்டு இப்போ அவங்களுக்கு வந்து நான் இப்போ சாமி வச்சுருக்கிறேன். இப்போ நல்லா மஞ்சா கிஞ்சா பூசி பட்டை அடித்து அவங்க உருவமே நல்லா என்னை விட சாமியாரமாக இருக்கிறாங்க.
அடேங்கப்பா. ஏமா இந்த பேய் யார் மேல பிடிக்கும்?
அது கெட்ட நேரம் உள்ளவங்க மேலே யார் மேலே வேணாலும் பிடிக்கும். உங்களுக்கு கூட உங்களுக்கு கூட ஒரு நேரம் சரி உங்களை கூட பிடிக்கும்.
ஐயோயோ ஐயோயோ. அதுல ஒரு சின்ன சந்தேகம். சில பேர் சொல்றாங்க, நான் பேர் சொல்ல விரும்பல, ஆஹ் நல்லா வசதியா இருக்கவங்கள பேய் பிடிக்காது, ஏழ்மையான இருக்கவங்க மேலதான் பேய் பிடிக்கும்ன்றாங்களே, இது வந்து உண்மையா வதந்தியாமா?
ஆ ம் அவன் வந்து ஒரு கற்பனை பாவம் அவங்களுக்கு. அவங்களுக்கு என்ன, நமக்கு ஏழ்மையில் இருக்கிறாங்களே, நம்மளுக்கு பணம் காசு இல்லை, நம்மக்கிட்ட தான் வருது இந்த பேய், பணக்காரங்கிட்ட பிடிக்க போகிறதுன்னு நத்திங்.
பேய் ஒரு ஆள் மேலே மோகினி வசதி படித்த ஒரு ஆண் மகனை மேலே ஒம்பது மோகினி நான் ஓட்டியிருக்கிறேன். இன்னொருத்தர் மேலே அதே வசதி படைச்சவங்க ஒரு பெண் மேலேயும் நான் பேயை ஓட்டியிருக்கிறேன். எல்லாம் சொல்லப்போனால் கிட்டத்தட்ட அவங்க வந்து மீன் வியாபாரத்தில் அந்த போட் கிளப்லாம் வச்சுருக்கிறாங்க. அவங்க சம்மந்தப்பட்டவங்க நிறைய ஓட்டியிருக்கிறேன். நிறைய மலையாள ஆர்டிஸ்ட், பேர் சொல்ல விரும்பலை, ஒரு மலையாள ஆர்டிஸ்ட்டுக்கு நான் வந்து பேய் ஓட்டியிருக்கிறேன். அப்போ இவங்கெல்லாம் இல்லாதப்பட்டவங்களா?
கரெக்ட் தான். ஆக்சுவலா உங்களை பத்தி நானுமே நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். நீங்க இப்ப சொன்ன மாதிரி நிறைய செலிபிரிட்டிஸ்க்கு வந்து பேய் ஓட்டிருக்கீங்க.
ம் ம்
நான் ஒண்ணு கேக்குறேன், பேய் ஓட்டுறீங்கல்ல, ஏன் உங்க மேல பேய் பிடிக்கல?
ஏன் என் மேலே பிடிக்கணும்? இப்போ என் மேலே தான் தெய்வம் இருக்குது. பரம்பரை பேஸ்மெண்ட்டு சாமி கும்பிடுறது யார்? சுடலமாட சாமி. மேலே இருக்கிறது யார்? எங்கள் அம்மா பத்ரகாளி கனகதுர்கா. அப்புறம் எங்கள் மேலே ஏன் வருது? எங்கள் சிஷ்ய பிள்ளை உட்காந்துருக்காரு, கூப்பிட்டுருக்காங்க, அவர் மேலே கூட ஒரு சாமி இருக்குது, அவர்கிட்ட கூட பேய் வராது. அவர் வீட்டில் எலுமிச்சை பழம் எல்லாம் சுற்றி போடுறாரு.
அம்மா இப்போ வந்துட்டு பேய் பிடிச்சா என்ன மாதிரியான அறிகுறிகள் தெரியும்?
ம் ஏம்மா அந்த பல அறிகுறி காட்டுமா. ஒரு ஒரு பேய்க்கு இன்னும் மனுஷனுக்கு எப்படி ஒரு குணம் இருக்குதோ, செத்துட்டா அதுவும் மனுஷனாக இருந்து செத்துட்டு தானே.
ஆ
அது என்னன்னு ஆசை, பிராந்தி கேட்கும், சுருட்டு கேட்கும். திருநங்கை அது வந்து கெஞ்சா கேட்டாங்க, விஸ்கி கேட்டாங்க.
ஆ
பிராந்தி வாங்கி வச்சு குடிச்சிட்டு எங்கள் உடுக்க பொம்மைக்கார மேலே காரி பூன்னு துப்புச்சு. ஏன்டா நான் விஸ்கி கேட்டால் பிராந்தியாக கொடுக்குறேன்னு கேட்டுச்சு. கல் கேட்டுச்சு. கல் இந்த காலத்து எங்கே போய் திருடுறது? நான் கல் கேட்டாங்க, அது கொடுக்க முடியல. எல்லாத்தையும் சாப்பிட்டு ஓடிச்சே.
பேய் ஓட்டும் போது உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் ரொம்ப டஃப்பா இருக்குமா?
நான் பேய் ஓட்டுறது ரொம்ப கஷ்டங்க. அதை விட கஷ்டம் மோகினி ஓட்டுறது. அதை இந்த நாடு பிடிச்சி பார்த்து கரெக்டாக பண்ணலன்னா அது ஒதுங்கி இருந்து சாமி மாதிரிலாம் வேஷம் போடும். அதை நீங்கள் க ஏமாறக்கூடாது. பேய் சாமி மாதிரி சொல்லும், நான் அங்காள பரமேஸ்வரி வந்திருக்கிறோன்னு, நான் முத்தாரம்மன் வந்திருக்கிறோம்.
ஐயோ,
எத்தனை பேய் நான் பார்த்துருக்குறேன். எங்ககிட்டயே சொல்லும், காதலி கூட்டுப்பேன், நான் கண்டுபிடிச்சிருவேன். அதுக்கு இயற்கை இறைவனுடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு இருக்கப்பட்டதுனாலே, எங்கள் அப்பா சுடலமாட சாமி ஆசீர்வாதம் இருக்கிறதுனால, எங்கள் அம்மா ஈஸ்வரி கனகதுர்கா பத்ரகாளி அம்மா ஆசீர்வாதம் எங்களுக்கு புறப்பட்டு இருக்கிறதுனால எங்களுக்கு கண்டுபிடிக்கிற சக்தி இறைவன் கொடுத்தார். நானும் ஆர்டினரி மனுஷன், எனக்கும் குடும்பம் இருக்குது. பட் இந்த சக்தி இறைவனால் எங்களுக்கு பிறப்பிக்கப்பட்டது. நாங்கள் அதை அருமையாக மக்களுக்கு செய்கிறோம், அவ்வளோதான். இதை கடவுளை வந்து ரொம்ப காசாகவோ வியாபாரமாக பண்ணக்கூடாது. எல்லா மக்களுக்குமே சொல்கிறேன், நம்மளுக்கு கண்டுபிடிக்க சக்தி இருந்தால் அதை செய்யணும், இல்லையே விட்டுறணும்.
ஆக்சுவலா நீங்க ரொம்ப அருமையா சொன்னீங்கம்மா, இந்த மாதிரி வந்து பேய் ஓட்டும் போது வந்து சிலது வந்து நடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
நாடிக்கும்
அது எப்படிமா நீங்க கண்டுபிடிப்பீங்க? நீங்க எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு சொல்லலாம், என்கிட்ட ஏமாத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எப்படி கண்டுபிடிப்பீங்க?
எங்களுக்கு உணர்வு வரும்.
ம்
அதாவது அவங்கள தொடும்போது இது ஏதாவது இப்போ எத்தனை டிகிரி ஜுரம் டாக்டர் தெர்மாமீட்டர் வைக்கிறாருல்ல, அந்த என்ன வைக்கிறாங்க, அது பேர் தெர்மாமீட்டர் வைக்கிறாங்க.
ஆமா, தெர்மோமீட்டர் தான்.
ஜுரம் தொட்டு பார்த்தா ஓரளவு தெரியுது. அதிக சூடு வந்தால் என்ன பண்ண முடியும்? அந்த தெர்மாமீட்டர் வச்சு தான் கண்டுபிடிக்க முடியும். அதே மாதிரி அந்த நாடி பிடிக்கும் போது இது எத்தனை சதவீதத்தில் இருக்குதுன்னு சொல்லுவேன்.
புரியுதுங்களா? இந்த நாடி பிடிக்கணும், அதனுடைய முகம் மாற்றம், அதனுடைய செய்கை, அதை நட, அதை பேசுகிற பாவனை, இதில் நைஸாக சிரிச்சுக்கிட்டு அது கூட சேர்ந்து பேசி கண்டுபிடிப்போம்.
புரியுது புரியுது. ம்.
இதில் தெய்வ சக்தியும் தேவை, அந்த நாராயண பெருமாள் ஆசீர்வாத சில தந்திரங்களும் தேவை. ஆ
ஓகே, இப்போ நீங்க ஏதாவது ஒரு விஷயங்கள் பேய் ஓட்டி திருப்பி வந்திருக்கா?
எங்ககிட்ட ஓட்டின போய் திரும்பி வராதுங்க. ஏன்னா அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக பண்ணுவேன். ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னென்னா, எங்ககிட்ட நான் தான் வந்து சில பேர் வந்து இப்போ எனக்கு பிரபலமானதுனால இந்த அம்மா கிட்ட போனால் பேய் ஓடிடுன்ற நம்பிக்கையில் வர்றது சந்தோஷம்தான். அதே நான் அந்த பாமர மக்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, நம்ம மேலே சாமி வந்துருச்சு அப்படின்னு அனாவசியமாக விடக்கூடாது. இப்போ இந்த கிறிஸ்டின் மேலே நாங்கள் சாமி இருக்கிறதுனால ஐயோ அடுத்தவங்களை பயந்தாங்க அவங்க. அடுத்தவங்க பயந்த பேருங்க என்னாச்சு, மறுபடியும் அந்த பேய் பிடிச்சிது, எங்கேயோ ஓட்டினாங்க, நான் ஓட்டல அது. அதே மாதிரி நாங்கள் பேய் ஓட்டிட்டா கூட நாங்கள் சொல்கிற ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும்.
ம் ம் ம்.
அந்த தெய்வ சக்தி ஊறணுங்க. இப்போ ரத்தம் இல்லாதவங்க ரத்தம் ஏற்றுறீங்கல்ல, ஆ இப்போ பேய் பிடிச்சவங்களுக்கு சாமி வச்சு அந்த தெய்வத்தை நீங்கள் கொண்டாடணும்.
ஆமா, கரெக்ட்.
அதுக்கு தான் சொன்னான், குழந்தையும் தெய்வமும் கொண்டாடுற இடத்துலன்னா. அப்போ நாங்கள் சாமி இறக்குனாலும் நீங்கள் மனிதர்கள் மேலே தான் தெய்வம் இருக்குது. அப்போ தெய்வத்தை நீங்கள் கொண்டாடினாதான் அந்த பேய் வாடையை அது தடுக்கும்.
ம்.
அப்போ ஊறி போச்சுன்னா அப்புறம் ஒன்றும் இல்லை. அதில் விட்டுறக்கூடாது. வருஷமானது ஒரு உடுக்க பொம்மை வச்சு எங்கேயோ ஒரு கோயில்லையோ குளத்துலையோ ஒரு ஆள் நாவலகு போட்டுடணும். ஒரு நல்ல விரதம் இருக்கணும், நல்ல எலுமிச்சை பழமான போடணும், நம்மளும் அந்த வெள்ளிச்செவ்வாழை சாமி இருக்கணும். ரொம்ப ஆண் பெண் தீட்டை கொஞ்சம் ஒதுக்கி இருந்தால் தெய்வ சக்தி அதிகம் இருக்கும்.
ஓகே, இப்போ சில பேர் சொல்லுவாங்க மாதவிடாயோட வந்து மதிய நேரத்துல வந்து இந்த சுடுகாடு பக்கமோ இல்ல குளத்துக்கார குளத்தாங்கர பக்கமோ எல்லாம் போனா கூட வந்துட்டு நம்ம மேல காத்து கருப்பு அடிக்கும்னுவாங்க. இது உண்மையாமா?
உண்மை உண்மை உண்மைங்க. இப்போ கிணத்துல விழுந்து செத்துட்ருப்பாங்க, கிணத்துல விழுந்து செத்துருப்பாங்க.
நிஜமா சொல்றீங்களா?
ஒரு தீட்டோட போச்சுன்னா அந்த பொண்ணு கிரகம் நல்லா இருந்தால் பிடிக்காது, இது பிடிச்சிரும் போய்.
ம்.
நிறைய காணொலியில் நிறைய நான் சொல்லியிருக்கிறேன். ஒரு மனிதனுக்கு நேரம் சரியில்லாத இருந்தால் தான் எல்லாமே. உடம்பு சரியில்லாமல் போகிறதும் உடம்புல த வியாதி வர்றதும் போகிறதுமோ நேரம் சரியில்லாதது தான். பேய் பிடிக்கிறதும் பிசாசு பிடிக்கிறதும் கிரகம் சரியில்லாததுனால தான். அப்போ அந்த பொண்ணுக்கு நேரம் சரியில்லாத இருந்து தீட்டோட அந்த பக்கம் போய் அங்கே யாராவது இறந்து போயிருந்த துராத்மா ஏதாவது இருந்தால் பிடிக்கிறதுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மைதான்.
அதுல ஒரு சின்ன சந்தேகம்மா, ஒரு மனிதனுக்கு நேரம் சரியில்லைன்னா பேய் பிடிக்கிறது சகஜம்னு சொல்றீங்களே, சுடுகாட்லயும் சரி நிறைய இடத்துலயும் சரி வந்து நிறைய பேர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க, ஏன் அவங்களுக்கெல்லாம் பிடிக்க மாட்டேங்குது?
சொல்லுங்க. ம் பிடிக்காது.
ஏன்?
ஏங்க அது பேய் வந்து கட்டையை பொடுத்து க கட்டை புதைச்சிட்டு போகிறாங்க. அந்த ஆவிதம் போய் சுற்றுத போய் எங்கேயும் சுற்றிட்டு வந்து அடங்கும் அடங்கும் போது அது வெடிஞ்சு போயிடுது. அவன் மேலே பிடிக்காது, அவன் அதுலேயும் ஊறுறான். அவனை கண்டா அது பயந்து பயந்து போடணும். இதுதான் உண்மை.
ஓஹோ, ஆமா
வெட்டியாக இருக்கிறார் இல்லையா, வெட்டியாக இப்போ தான் வந்து பட்டன் தட்டுட்டா எல்லாம் பஸ்பம் ஆகிடுது, எலக்ட்ரிக்கல் சிஸ்டம் ஆகி போச்சு.
ஆமா ஆமா, எலக்ட்ரிக் எலக்ட்ரிக், ஆமா.
அப்போல்லாம் கட்டையை எடுத்து அடிப்பாங்க. நான் எங்கள் சுடல மாடசாமி கோயிலேருந்து பார்ப்போமே, கிட்ட போக மாட்டேன். சொல்லுவாங்க அங்கே சுற்றி சுற்றி போட்டு போகிறாங்க, பேய் ஓட்டுறவங்களாம் அந்த சுற்றி எடுத்துமே போடுறாங்க, பணத்தெல்லாம் போடுறது உண்மைதான். அந்த வெட்டியாக எனக்கு அது பரம்பரை பரம்பரை நல்லா தான் இருக்குது. குடும்பத்தோட கல்யாணம் ஆகி நல்லா குழந்தை குட்டியோட வாடி ஆடி வாழி எங்கள் அப்பா மாடசாமி ஆசீர்வாதம் நல்லா இருக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் பிடிக்கணும்னு அவசியம் இல்லை. சில பேர் பேய் பக்கத்தில் பிடிச்சா அவன் நேரம் சரியில்லைன்னு தான் பிடிக்கும், அவனுக்கு பிடிக்காது.
ம்.
கிரகம் சரியில்லை எங்கேயும் மாட்டிக்கும். அதுதான் உண்மை.
சோ முறைப்படி வந்து கண்டிப்பா வந்து பேய் ஓட்டுனா போற பேய் திருப்பி வராதுன்னு சொல்றீங்க இல்லையா?
ஒரு வர வராத அளவுக்கு திறமை மிக்க சாமியாராக இருக்கணும். என்னை மட்டும் நான் சொல்ல வராத அளவுக்கு அவன் தடை பண்ணும்.
அதுல ஒரு சின்ன சந்தேகம்மா, உங்களை வந்து நிறைய பேர் சொல்லி நானே கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்
அதாவது வந்து பேய் ஓட்டுற ஸ்பெஷலிஸ்ட் இவங்க, அதே மாதிரி வந்து துன்புறுத்த மாட்டாங்க, ரொம்ப சிறப்பா ஹேண்டில் பண்ணி அதை திருப்பி அந்த பிரச்சனையே வராதபடிக்கே பண்ணுவாங்க.
ம் ம் ஆ ஆமாம்.
அப்படி என்னம்மா பண்ணுவீங்க?
பா உங்களுடைய பாராட்டுக்கு முதல் நன்றி.
<laughs> இது மக்கள் சொன்னதுதான் நாங்க கேக்குறோம்.
உண்மைதான், மக்கள் சொல்கிறதான் கேட்குறீங்க, உண்மைதான். அதாவது நான் தான் சொல்கிறேனே, என்ன நான் வீடு மறந்த சன்னியாசியும் இல்லை, நான் முற்றும் துறந்த முனிவரும் இல்லை, நான் மகானும் இல்லை. நான் ஆர்டினரியாக எனக்கும் குடும்பம் குழந்தைகள்லாம் இருக்கிறாங்க. எனக்கு இயற்கையாகவே இந்த சக்தி ஒன்று வளர்ந்தது. என்ன ஒன்று இல்லற ஈடுபாடில் அவ்வளோ நாட்டத்தை விட இறைவன் மேலே நாட்டம் அதிகம் வச்சேன். அதாவது சித்தர் ஒருத்தர் சொல்லியிருக்கிறார், உள்ளமே கோயில் உன் உடம்பு ஒரு ஆலயனார். அந்த மாதிரி இந்த உள்ளத்தை இறைவன்கிட்ட கொடுத்த ஆடை அலங்காரம் அம்மனுக்கே உண்டு. இதை வச்சு ஒருத்தரை நம்ம கணக்கு போட முடியாது. அந்த மாதிரி இறைவனுடைய பாதத்தை நான் வந்தால் அவரே சரணாகதி அடைஞ்சேன். இறைவன் எனக்கு ஒரு சக்தி கொடுத்தாரு, அதை மக்களுக்கு நல்ல முறையில் பயன்படுத்துகிறேன். நான் ஒருத்தருக்கு பேய் ஓட்டும் போதே பகவான்கிட்ட வேண்டிக்குவேன், இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் வந்திருக்கிறாங்க குணம், நான் மகான் கிடையாது, நீங்கள் தான் இதை செஞ்சு கொடுக்கணும் மாடசாமி அப்படின்னு நாங்கள் இஷ்ட தெய்வத்தெல்லாம் வேண்டி என் குலதெய்வத்தை வேண்டி வரவங்க கூட வ என்கிட்ட வர கிளைண்டோட குலதெய்வத்தையும் முன்னிறுத்தி அதுக்குள்ளே முதல் பூஜையை போட்டுட்டு எல்லா சாமியை வேண்டி உள்ளம் வருந்தி வேண்டி, ஏன்னா பேய் வந்தது மோசம், ரத்தத்தை கூட குடிச்சிரும். அதை எல்லாத்தையும் வேண்டி நாங்கள் செய்யும் போது இறைவன் எங்களுடைய மன இறங்கி அவரை நாங்கள் மன்றாடி கேட்டதுனால இந்த சக்தி எங்களுக்கு கொடுக்குறாரு. அதனால நாங்கள் குணமாக்குறோம். அதனால மக்கள் சொல்கிற நல்ல பேர் மாதிரி நீங்களும் சொல்கிறீங்க. இதுதான் எங்களுக்கு பயணம்.
மிக்க மகிழ்ச்சிமா, நன்றி.
நன்றி.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.